ஏண்டா ரெண்டு நேர சோத்துக்கும் ஐம்பது ரூபா படிக்காசுக்கும் நீ அன்றாயில இருந்து அக்கிள் வரைக்கும் தொடச்சிட்டு கொடுக்குற, நானும் தொடச்சுக்கிறேன்.
நடக்க கூட முடியாதவனே ஓட சொன்னா எப்படிடா?
ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
மாதம் முதல் தேதி ஆகிவிட்டால் என் நச்சரிப்பு வேறு. வரட்டும், பார்த்துக் கொள்கிறேன். மாமா அங்கே பாருங்கள், வாருங்கள் என் செல்வங்களே, வாருங்கள். வாடா என் நிக்சன் துரையே.
இதுல ஒண்ணும் தப்பு இல்லையே, நான் பரவச நிலையில இருக்கேன்.
அது சரி, மீதி படத்தை பாருங்க.
கூட்டணி கட்சி ஒரு ஆளும் வரலையே, அழைப்பு கொடுக்கலையா? பிரதர் ராகுல் வந்திருக்கணுமே.
என்னப்பா கூச்சப்படுற? அவரு அட அவன் கிடக்குறான், வாப்பா.
அவரு வெளியே நிக்கிறாரு.
ஏன் ராகுல் காந்தி அழைக்கல? ஐயா எதிர்கட்சி தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சி திமுக நடத்தல, அந்த நிகழ்ச்சியை நடத்தினது ஒன்றிய அரசு.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறாளே.
அரசு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அழைத்ததின் பேரில் இந்த நாணயத்தை வெளியிட்டுங்கிறார். அதே போல மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எல் முருகன் என்ன சொல்றாருன்னா, நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தது தமிழ்நாடு அரசுங்கிறாரு.
எம்ப்ளம் வந்து state government emblem. Yes. Invitation invite invite பண்றவர் சீஃப் செக்ரட்டரிங்க.
எஸ்.
அப்ப இது யாரோட நிகழ்ச்சி சார்?
மாநில அரசு நிகழ்ச்சி.
நடத்தினது ஒன்றிய அரசு.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
யார நம்பர்னே தெரியல தாசன்னா.
ஆரிய உதடுகள் உன்னது, திராவிட உதடுகள் என்னது, ஆரியம் திராவிடம் ரெண்டும் கலக்கட்டுமே.
அதெல்லாம் ஜம்மனு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ, பருத்தி வச்சு விட்டீங்க நமக்கு அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இதுதான் என் வீர பரம்பரை. இதுவரைக்கும் நான் எதுலயுமே தோத்ததில்லை.
இத பத்தி பாட்டுலாம் வந்துருது, நான் அப்புறம் பாடி காட்டுறேன் வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான்.
என்னடா நிக்சா நின்று கொண்டே பேசிக் கொண்டிருக்கிறாய், வா உட்கார்ந்து பேசுவோம்.
நீ சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் தானே மலர்கிறேன். நீ சூரியன் நீ சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் தானே மலர்கிறேன். நீ
<laughs>
என்னாச்சு சார்? தலை சுத்துதா? இப்போ சுத்தம்.
விழா நீங்க சொல்லுங்க, நாணய வெளியீட்டு விழாவை. ஆனா மத்திய அமைச்சர் எல் முருகன் இந்த விழா மாநில அரசோட ஏற்பாடு. கிருஷ்ணமூர்த்தி நீ சொல்லிட்டியா? அப்ப நான் உண்மை ஒத்துக்குத்தாங்க வேணும்.
அந்த நிகழ்ச்சி வந்து தமிழக அரசு நடத்தும். எப்படியா? என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல. இந்த நிகழ்ச்சி திமுக நடத்தல, அந்த நிகழ்ச்சியை நடத்தினது ஒன்றிய அரசு. அது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
என்ன சகோ இப்படி கேட்ட? எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் அந்த மாதிரி ஜாதியில பிறக்கல.
ரொம்ப நம்புறேன்.
கண்டிப்பா.
அந்த நிகழ்ச்சி வந்து தமிழக அரசு நடத்தும்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
தம்பி, நெட்ல எல்லாம் போடுவியா?
காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டு.
பாடிய துதியை கவனித்தீரா? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
கலைஞருடைய நாணயத்தை வெளியிடுவதற்காக மத்திய அமைச்சர் ஒருவர் வருகிறார்.
குலோ துங்குவை விட்டு விட்டாரையா?
சில இடங்களிலே சில நல்ல மனிதர்களும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் தான் அன்று வந்த திரு ராஜ்நாத் சிங் அவர்கள்.
Code word accepted. Thank you.
இந்தாங்க.
என்னாச்சு?
எழுந்திரியப்பா, இதுக்கே மல்லா குழந்தை அப்படியே.
ஐயோ, எல்லாரும் இந்த ஊர்ல ஒரே டைப்பா பேசி கொள்றாங்களே.
ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவர்.
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துல என்னைய கோத்து விட்டு போயிட போல இருக்கே.
ரெண்டாவது, எங்களுடைய கூட்டணி வாஜ்பேயியோட ஐந்தாண்டு காலம் இருந்திருக்கிறார். இதே கலைஞர் கருணாநிதி என்ன சொன்னாங்க?
கொல்ல மாட்டாருன்னு. டேய் சும்மாறா கம்யூனிட்டி, நீ சும்மாறா. நீ சொல்லுடா, ஏன்டா அவன் உன்னை கொல்ல மாட்டான்?
பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தவறான பிரச்சாரம் தமிழகத்திலே செய்யப்படுகிறது, அதை உடன்பிறப்புக்கெல்லாம் அதை போய் மக்கள்கிட்ட பேசணும்னு இதே ஐயா தான் சொன்னாங்க.
அப்ப உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன கூட்டு? தலைவரே கண்டுபிடிச்சிட்டான்.
ஒரு சாதாரண ஒரு விவசாயி மகனாக இருக்கக்கூடிய annamalai போய் அவருடைய மெமோரியல்ல ஒரு கும்பிடு போட்டு வரணும்னு நினைச்சா அதை பெருமையா தானே பார்க்கறேன். நான் அதை சிறுமையா பார்க்கல.
இதுக்கெல்லாம் சிரிக்க கூடாது, அழுகணும், வெக்கப்படணும்.
எனக்கு வெக்கம் வரலையே.
வரலையா?
வராது.
ஒரு சாதாரண ஒரு விவசாயி மகனாக இருக்கக்கூடிய annamalai போய் அவருடைய மெமோரியல்ல ஒரு கும்பிடு போட்டு வரணும்னு நினைச்சா அதை பெருமையா தானே பார்க்கறேன். நான் அதை சிறுமையா பார்க்கல. கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு கும்பிடு போடுவது தப்பு இல்லைன்னே, ஒருத்தர் காலில் விழுறது தானே தப்பு.
அது பச்சை மண்ணுன்னு விட்டா புடிச்சு பொம்மை செஞ்சிரு போட்டிருக்க. அவளுக்கு வக்காலத்து வாங்கினீங்கன்னா எனக்கு ஒரு தம்பி இல்லைன்னு தண்ணி தெளிச்சு விட்டுருவேன்.
ஆர் பி உதயகுமார் ஐயாவுடைய சரித்திரத்தை நான் சொல்றேன். இல்லாம அப்படி நின்னாங்கன்னா அப்படியே மூணு அடிக்கு முன்னாடி இப்படி நிப்பார். அந்த போட்டோ வீடியோ நான் காட்டுறேன். கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு கும்பிடு போடுவது தப்பு இல்லைன்னே, ஒருத்தர் காலில் விழுறது தானே தப்பு.
அவன் உன்ன மாதிரி லோக்கல் கிடையாது.
கதை அப்படி போதா? ஓகே ஓகேம்மா, நல்லா கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருங்க.
கலைஞர் கருணாநிதி ஒரு தெருவுக்கு பேர் வை பேரு தான் வச்சாங்க. உடனே இங்க இருந்து கூட்டிட்டு போய் பெரிய லெவல்ல ஒரு மாநாடு மாதிரி போராட்டம் நடத்தினாங்க. கலைஞர் இதுல என்ன தவறு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அதை இப்படி பேசிட்டு போறான்?
கலைஞர் வந்துகிட்டு தமிழ்நாட்டுக்கு செய்த பணிகள் இருக்கு இல்லையா, அதை நாங்க மதிக்கிறோம்.
யாரா அவன் முகத்தை திருப்பிக்கிட்டு? டேய் மவனே, நம்ம டக்ளஸ். ஏய், நீ எங்கடா இந்த கோச்ல
பேர் வைக்கிறது எது தெரிவிச்சாரா?
அது வேற வாய், அது அப்ப.
உனக்கு பாடெல்லாம் தெரியுமாடா?
அதான் பழகிட்டோம்ல.
கலைஞர் அவர் பேரனவன், தளபதியின் தனையனவன். கலைஞர் அவர் பேரனவன், தளபதியின் தனையனவன்.
எங்க? டேய், நான் பரவாயில்லடா, நீ ரொம்ப அசிங்கமா இருக்கிறடா.
தமிழக அரசும் விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நிலங்களை கொடுக்க தயாராக உள்ளது என்கின்ற தகவலை இன்று தெரிவித்திருக்கிறார்.
சிவக்கு என்ன வந்துட்டு சும்மா இருந்தா எப்படி சொல்லுங்க.
நிதியை நல்ல முடிவினை எடுத்திருக்கின்ற மாநிலத்தினுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயோ, இது என்ன பிரமாதம்! இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
குரங்கமைய தொற்றை வந்து கையாளுறதுல வந்து மத்திய அரசின் செயல்பாடு சிறப்பா இருக்கு அப்படின்னு அவங்கள பாராட்டுறாரு இங்க இருக்கக்கூடிய திமுகவோட அமைச்சர் Masu.
Change the song.
Narendra Modi Narendra Modi Modi.
தப்பா தெரியலையா?
தேர்தலுக்கு முன்னாடி பிஜேபியோட கூட்டணி போறேன்னு சொல்லியிருந்தா எனக்கு ஓட்டு போட்டிருப்பியா? அதான் இப்ப போறேன்.
மன்னிச்சுக்க.
பிஜேபிக்கும் திமுகவுக்கும் என்ன கொள்கை மாறுபாடு இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? சும்மா எதிர்க்கிறது மாதிரி எதிர்ப்பாங்க, நம்மளை ஏமாற்றுவதற்கு தேர்தல் நேரத்தில் பேசுவாங்க.
நீ சொல்றது கரெக்டா மச்சி.
இப்போது உனக்கு ரீச் ஆச்சு.